சீசா வந்து அந்த கதையுமே சரி எல்லாமே சரி ரொம்ப விறுவிறுப்பா எல்லாரையுமே வந்து ஒரு சேரோட நுனியில உட்கார வச்சு கேட்குற மாதிரி ஒரு கதை அது கேட்டப்பவே எனக்கு இருந்துச்சு.
8ஆம் தேதி ஈவினிங், காலையில 8 மணிக்கு,
9ஆம் தேதி
மதியம் ஒரு 3 மணி இருக்கும்.
ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணி எல்லா பேஷண்ட்ஸையும் பார்த்து அவங்க கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம் நிறைய விஷயங்களை. எலக்ட்ரிக் ஷாக்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்னை லைவாக காமிச்சார்.
ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா இருந்துக்கிட்டு ஒரு எல்லா ஒரு சில சீன்ஸ்லாம் தூக்கி அடிப்பாரு. அப்படியே ஆக்சுவலி ஒரிஜினலாலாம் தூக்கி அடிச்சு ரத்தம் வந்து
அது ஒரு இடத்துல வந்து நான் ஃபர்ஸ்ட் பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன். இதை சார் இது செட்டே ஆகாது, என்னை வச்சு காமெடி பண்ணாதீங்க, நான் பாட்டு வேற ஏதாவது லைட்டான சப்ஜெக்ட் இது எனக்கு கேட்கும் போதே
ஓகே.
Major mental illness, extremes of emotions.
Shweta, Nivetha, கவிதானா நீங்க ஒரு 10 பேர் பார்த்துருப்பீங்க உங்க லைஃப்ல.
ஓகே.
பாடினின்னு எத்தனை பேர் பார்த்துருப்பீங்க?
இல்ல நான்
என்னை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ நானுமே என் லைஃப்ல பாடினின்ட்டு
<laughs>
இது ரிஜிஸ்டர் பண்ணேன்.
ஓகே.
ரேஸில் ஓடுற மாதிரி ஓடி அடுத்த படங்கள் வரும்போது நம்ம மக்கள் வந்து பிக்கப் ஆகி புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வர நேரத்தில் தூக்கப்படுது இல்லை, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும்.
எல்லாருக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
சீசா நம்ம இயக்குனர் அவர்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். சார், படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கீங்க. பட் ஸ்டோரியை வந்து நம்ம ப்ரொடியூசர் சார் இல்லையா, செந்தில் வேலன் சார், அவங்க ஸ்டோரியாக சொல்லும்போது நீங்கள் எப்படி அசியூம் பண்ணிக்கிட்டீங்க அண்ட் இதை நம்ம எப்படி டைரக்ட் பண்ணலாம்னு நீங்கள் விஷுவலைஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
ஆமாம் ஆமாம், அதுதான் சார். இல்லை, அவர் வந்து ஸ்டோரியாக சொல்லும்போதே ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து கண்டிப்பாக இது ஆடியன்ஸ்க்கு பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு இருந்துச்சு. அடுத்து வந்து அதை ஆய்வு பண்ண வேண்டியது இருந்துச்சு. ஸ்டோரி நம்ம அதை எழுதுறதுக்கே ஆய்வு பண்ண வேண்டியது இருந்துச்சு நிறையா. அந்த ஆய்வில் இறங்கி தான் இதோட முழு தன்மையை வந்து நம்மளால் புரிஞ்சிக்க முடிஞ்சு ஸ்க்ரீன் ப்ளேவே பண்ண முடிஞ்சுது. அதனால் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு பாயிண்ட்டும் நிறைய சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் இதை எழுத வேண்டியதாக இருந்துச்சு.
அண்ட் பாட்னி, நீங்கள் சொல்லுங்கள். ஹார்ட் பீட்டில் எல்லாரோட ஹார்ட் பீட்டையும் பிடிச்சிட்டிங்க. ஸோ இப்போ சீசா என்ன பண்ணியிருக்கீங்க அண்ட் எதனால் சீசா?
சீசா வந்து இது எல்லாத்துக்குமே ஆரம்ப புள்ளி சீசா தான் எனக்கு. ஸ்டார்டிங்கில் வந்து இது ஹார்ட் பீட் பண்ணுறதுக்கு முன்னாடி, மற்ற இதில் வெப் சீரிஸ்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சீசா தான் வந்து நான் என்னோட முதல் படம் வேற ஒன்று இருந்துச்சு. இது என்னோட இரண்டாவது படம். ஸோ ஆரம்பிக்கிறப்ப நான் ஒன்றுமே கிடையாது. எனக்கு வந்து பெருசாக அவ்வளோ பெரிய எக்ஸ்போஷர் இல்லை, எதுவுமே இல்லை. என்னை நம்பி கொடுத்தாங்க இந்த படத்தை. ஸோ நான் அந்த அவங்களோட நம்பிக்கையை கெடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணம், ஒரே இது மட்டும் தான் என் மைண்டில் இருந்துச்சு. ஸோ அது ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன் இந்த படத்தில். பட் வந்து அது இந்த படத்து மூலயமா எனக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸில் நான் நிறைய விஷயங்கள் கேரி அவுட் பண்ணிட்டு போயிட்டு இருந்தேன். ஸோ சீசா வந்து அந்த கதையுமே சரி எல்லாமே சரி ரொம்ப விறுவிறுப்பாக எல்லாரையுமே வந்து ஒரு சேரோட நுனியில் உட்கார வச்சு கேட்குற மாதிரி ஒரு கதை அது கேட்டப்பவே எனக்கு இருந்துச்சு. ஸோ அது விஷுவலாக பார்க்குறப்ப எப்படி இருக்கும்னு எனக்கு வந்து அந்த படம் பண்ணுறதுக்கு முன்னாடியே எனக்கு வந்து ஒரு ஆர்வமாக தான் இருந்துச்சு. இப்போது நாங்கள் ஹோப்ஃபுல்லி அந்த மாதிரி தான் வந்திருக்குன்னு நான் நம்புகிறேன்.
Nishanth பிரதர், நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இது எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ரொம்ப சேலஞ்சிங்காக தான் இருந்திருக்கும்.
சொல்லுங்க.
ஏன்னா பைப்போலார் டிசார்டர் இருக்குது அப்படின்னும் போது எல்லா எமோஷன்ஸ் காட்டலாம், but extreme to the extreme இருக்கும் இல்லையா? ஸோ அதுக்காக டேரக்டர் சைட்லேருந்து இன்புட்ஸ் வந்திருக்கும். பட் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் பண்ண ஹோம் ஒர்க்ஸ் பற்றி சொல்ல முடியுமா?
இல்லை, நான் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டுன்றதோட முக்கியமாக நான் இதுக்கு முன்னாடியே சொல்லியிருந்தேன். என்னென்னா, நான் போயிட்டு ப்ரொடியூசரோட ஹாஸ்பிட்டலே 2 days stay பண்ணேன்.
ஓகே.
ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ணி எல்லா பேஷண்ட்ஸையும் பார்த்து அவங்க கிட்ட இருந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம் நிறைய விஷயங்களை. நிறைய பேஷண்ட் எலக்ட்ரிக் ஷாக்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு ஆப்ரேஷன் தியேட்டருக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு என்னை லைவாக காமிச்சார். அப்போ அந்த பேஷண்ட் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, எலக்ட்ரிக் ஷாக் அப்போ எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க. இப்போ நார்மலாக ஒரு லேடியை பார்த்தேன், அவங்களுக்குலாம் ஒரு ப்ளூ கலரில் கண்ணு மாறுச்சு. அந்த லேடிக்கு வந்து ஒரு 15 நாளாக அந்த நாய் செத்துருச்சுன்னு 15 நாளாக சாப்பிடவே இல்லை. அவங்களுக்கு ஒரு கட்டத்தில் ப்ளூ கலரில் மாறுது. அவங்க டென்ஷன் ஆகும்போது ப்ளூ கலரில் கண்ணோட இது லென்ஸ் அந்த உள்ள வந்து மாறுது. அதை அப்படியே கண் எதிர பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு அதெல்லாமே ஷாக்காக இருந்துச்சு. அப்போது லைஃப்பில் என்னென்னா இந்த மாதிரியான மக்களும் இருக்காங்க, எல்லாருக்குள்ளேயும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. அது ஒரு பாயிண்ட்ல ட்ரிகர் ஆகுது. ஒரு 90% 80% ஆஃப் the பீப்புளுக்கு ட்ரிகர் ஆகாமல் போயிடுது. ஸோ அந்த மாதிரி தான் இதோட கேரக்டர்ஸை இன்வால்வ் பண்ணி இந்த ஒரு கேரக்டராக நான் வந்து கோ ஃப்ளோ ஆச்சு எனக்கு.
ஆனால் அந்த எக்ஸ்ட்ரீம்ன்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? ரெண்டு சைடோட எமோஷன்ஸும் எக்ஸ்ட்ரீமில் காட்டுறோன்னும் போது அது ஓவர் ஆக்டிங்காக போயிடக்கூடாது அப்படின்ற ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அது நீங்கள் எப்படி ஃபேஸ் பண்ணீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, அது ஃபேஸ் பண்ணீங்கன்றதோட எனக்கு சார் கொஞ்சம் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. சார் என்னோட சூப்பராக நடிப்பார், அவர் நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணும்போது எனக்கு என்னென்னா, அது ஒரு இடத்துல வந்து நான் ஃபஸ்ட்டு பண்ணவே மாட்டேன்னு சொன்னேன். இதை சார் இது செட்டே ஆகாது, என்னை வச்சு காமெடி பண்ணாதீங்க, நான் பாட்டு வேறு ஏதாவது லைட்டான சப்ஜெக்ட் இது எனக்கு கேட்கும் போதே அந்த கடைசி வரைக்கும் எனக்கு என்னன்னா அந்த விஷயம் என்னடா ஆச்சு, இந்த விஷயம் என்ன ஆக போகுது என்ன ஆக போகுது, கிளைமேக்ஸ் வரைக்கும் எனக்கு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் கொண்டு போச்சு.
Okay
பட் ஆனால் இந்த கேரக்டரோட வேரியேஷன்ஸ் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் நான் பண்ண மாட்டேன்னு தான் சொன்னேன். பட் அதுக்கப்புறமா இதில் இன்வால்வ் ஆகி பண்ணியிருக்கேன். அது நீங்கள் கேட்குற மாதிரி எப்படி அடாப்ட் பண்ணி எப்படி அதை ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணியேன்னு கேட்டால் அது ஒரு மாதிரி கன்ஃபியூஸ்டாக தான் இருந்துச்சு எனக்கு ரொம்ப. நான் இது எங்கே இது எப்படா பேலன்ஸ் பண்ணேன்னு இப்போ திருப்பி இந்த கேரக்டர் பண்ண சொன்னால் கூட பண்ண மாட்டேன்.
okay
ஏன்னா நான் டப்பிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன்.
ஓகே
டப்பிங்கில் எனக்கு அந்த அதே ஸ்க்ரீன் லெவலில் நான் திருப்பி சிங்க் பண்ணி டைலாக் பண்ணுறதுக்குள்ளே போதுமான ஆயிடுச்சு எனக்கு. நீ பாட்டு அசால்ட்டாக அந்த பைப்போலாக நான் நடிச்சிருவோம், அது திருப்பி நான் பைப்போலாக நடிச்சு தான் நான் டப்பிங்கில் பண்ணி ஆகணும்.
okay
அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதுதான் கொஞ்சம் கஷ்டப்பட்ட போர்ஷன்.
ஓகே. அதே மீட்டரில் மறுபடியும் பேசணும்.
ஆமாம், அதே மீட்டரில் மறுபடியும் பேசி அப்புறம் படத்தில் முக்கியமாக ஒரு நானே சிவன் சொல்லிட்டு ஒரு சாங் பண்ணியிருப்பேன். அந்த சாங் வந்து எனக்கு ஒரு சிவனா ரிப்ளிகா நான் பண்ணணும்.
ஸோ அதில் வந்து என்னென்னா, நான் தலைகீழாக நிற்பேன், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துல குதிப்பேன், அந்த ஃபுல்லாக விபூதியை பூசிட்டு ஒரு சாமியார் மாதிரி நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதில் நான் போர்ட்ரே பண்ணியிருப்பாங்க. அது எனக்கு ரொம்ப இந்த சீசான் படம்னு எடுத்துட்டாலே எனக்கு அந்த ஒரு பாட்டு தான் ஃபஸ்ட்டு ரிமெம்பர் ஆகும். ஸோ அப்படி தான் ட்ராவல் ஆச்சு இந்த கதை.
அண்ட் டேரக்டர் சார், ஏன் சார் டைட்டில் சீசா?
கீழே இருக்குல்ல, ட்விஸ்டட் பேலன்ஸ் ஆஃப் லைஃப்னு, அதாவது விசித்திரமான திருப்பங்களை கொண்ட வாழ்க்கை பற்றிய சொல்லக்கூடிய ஒரு கதை இது.
ஓகே,
சீசா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும்ல, அந்த குழந்தைங்க விளையாடுவாங்க.
correct.
அது பேலன்ஸ் வந்து கரெக்டாக இருக்கணும், ஒருத்தவங்க ஏறினா ஒருத்தவங்க இறங்குவாங்க. அது மாதிரி வந்து வாழ்க்கையும் ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும், ஏற்ற இறக்கங்கள் நிறைஞ்சது அப்படிங்கிறத சுற்றி நகரக்கூடிய ஒரு சுட்டி காட்டக்கூடிய ஒரு கதை. அதனால சீசா கரெக்டாக இருக்கும்னு சொல்லி ப்ரொடியூசர் வந்து செலக்ட் பண்ணார்.
ஓடிடி பிளாட்ஃபார்ம் பெருசானதுக்கப்புறம் மக்கள் வந்து நிறைய வேர்ல்டு வைட் சினிமா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸியாக ஜட்ஜ் பண்ணிடுறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் சீனில் ஒருத்தரை காமிச்சாலே இவர் தான் வில்லனாக இருப்பார், அந்த மாதிரி ஈஸியாக ஜட்ஜ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இதான் நடக்கும் அதான் நடக்கும். ஸோ அது வந்து மக்கள்கிட்ட கரெக்டாக நம்ம டெலிவர் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணீங்க, அதை தெரிஞ்சுக்கலாமா?
அதாவது வந்து என்னென்னா, நீங்கள் லாஸ்ட்டாக நீங்கள் கேட்டதுக்கு நான் ஃபஸ்ட்டாக சொல்லிடுறேன்.
ஓகே
நீங்கள் கடைசி வரைக்கும் கெஸ் பண்ணவே முடியாது.
ஓகே.
அது வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற யாருக்குமே வந்து ஃபஸ்ட்டு ஷோ பார்க்குறாங்கல்ல, அவங்களால யாருனாலுமே இது கிளைமாக்ஸ் என்னங்கிறத வந்து கெஸ் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நல்லபடியாக பண்ணியிருக்கோங்கிறது வந்து எனக்கு எங்கள் டீமுக்கு எனக்கு தோணுது. அதில் வந்து ரொம்ப கவனமாக இருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். அதுக்கு முன்னாடி என்னென்னா, இது வந்து கொஞ்சம் அதான் நீங்கள் முதல்ல நம்ம சொன்னோம், ஸ்க்ரீன் ப்ளே எழுதும்போதுலேருந்தே வந்து இது வந்து இப்படி தான் போகணும், இந்த மாதிரி தான். எனக்கு ப்ரொடியூசர் நிறைய வழிகாட்டுதல் சொன்னார். நான் வந்து எனக்கு முதல் ஆடியன்ஸாக அவர் இருந்தார். வந்து இப்போ இப்படி இப்படி போகுது, அப்படி போகுது, அப்போ அப்படி அப்படி போனாக்க இங்கே இடிக்கும் சார், ஓ சூப்பர் சூப்பர், அப்போ இப்படி போயிடலாம் சார் இப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா நம்ம நம்ம பின்னி பின்னி போக போக இதோட விடையை வந்து கடைசியில் நம்ம வந்து எப்படி சொல்கிறோம், இப்படி சொல்லி முடிக்கிறோம் சார் அப்படின்னு நம்ம சொல்லி விளக்கும்போது அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இதை அப்படியே பண்ணிடலாம் அப்படின்னு natty சார் தான் சொன்னார். இதை அப்படியே பண்ணிட்டீங்கனாலே படம் சக்ஸஸ் சார், இதில் ஏதாவது சேஞ்ச் பண்ணிங்கனாக்க மாட்டிக்குவீங்க, இதை அப்படியே எடுத்துடணும் இல்லை எடுத்துருவீங்கல்ல அப்படி தான் சொல்லிக்கிறார். நான் முதல் டைரக்டர், நான் ஃபஸ்ட்டு படம் எனக்கு அப்படிங்கும்போது அதை கரெக்டாக செஞ்சுருக்கோன்னு நினைக்கிறேன்.
அண்ட் நீங்கள் சொல்லுங்கள், இப்போது tamil cinema அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஹீரோ வில்லன் சில பேர் மட்டும் எங்களுக்கு கன்ஃபார்மாக தெரிவாங்க. பட் ஹீரோயின் கேரக்டர்ஸ் அப்படின்னு வரும்போது ஹீரோவை லவ் பண்ணுறதுக்காகவோ இல்லை டியூட் சாங் இதுக்காக மட்டும்தான் ஃபீமேல் கேரக்டர்ஸ் நிறைய படத்தில் எழுதப்படுது. ஸோ உங்களுடைய கேரக்டர் இந்த படத்தில் என்னவா இருக்குது? அண்ட் நீங்கள் வந்து ஹார்ட் பீட்டுக்கு அப்புறம் வெளியே பெருசாக தெரிய ஆரம்பிச்சதுக்கப்புறம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கீங்களா? இந்த மாதிரியான ரோல்ஸ் தான் பண்ணணும், ஏன்னா ஆடியன்ஸ் நம்மளை நோட்டிஃபை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, நம்ம கரெக்டான ரோல்ஸ் பண்ணணும், அதை எப்படின்னு நீங்கள் சொல்ல முடியுமா?
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படத்தில் வந்து இவருக்கு ஆக்சுவலி Nishanth Russo வந்து ஒரு பைப்போலார் டிசார்டரில் ஒரு அஸ் யூஷுவல் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், பைப்போலார் இருக்கிற ஒரு பேஷண்ட் மாதிரி பண்ணியிருப்பார். ப்ளஸ் வந்து எல்லாருமே வந்து அந்த அவங்களோட கேரக்டர் அவங்க எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதை பார்த்துட்டு இருக்கிறப்போ அவங்கள சுத்தி இருக்கிற ஆட்கள்னு இருப்பாங்க இல்லையா? ஆப்வியஸ்லி இவரோட ஒய்ஃப் கேரக்டர் தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ வந்து அவங்க அந்த மாதிரி ஒரு பேஷண்ட்டை ஹேண்டில் பண்றது எந்த மாதிரி ஒரு டஃபஸ்ட் ஜாபாக இருக்கும். ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்துக்கிட்டு ஒரு சில சீன்ஸ்லாம் தூக்கி அடிப்பாரு. அப்படியே ஆக்சுவலி ஒரிஜினலாலாம் தூக்கி அடிச்சு ரத்தம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் கலவரங்கள்லாம் ஆகியிருக்கு. அந்த மாதிரி தான் வந்துட்டு ரியல் ஸ்டோரிஸ்லாம் இருக்கு.
ஓகே.
ஸோ நம்ம அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறப்போ அவங்க பாவம் எவ்வளோ ஹேண்டில் பண்ணுவாங்க அப்படின்றது அவருக்கு ஒரு சப்போர்ட் சிஸ்டமாக இருக்கிறதா வந்து இந்த படத்தோட ஒரு ப்ளஸ் வந்து ஒரு போல்டான ஒரு பொண்ணாகவும். இப்போ அப்படின்னா ஹஸ்பண்ட் இப்படி இருக்காங்க, ஸோ பிஸ்னஸ் யார் டேக் ஓவர் பண்ணிப்பாங்க, நம்ம தான் ஒரு இது ஒரு டேக் ஓவர் பண்ணணும், எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி ஒரு லவ் பண்ணுற போர்ஷன்ல இருந்து ஒரு போல்டான டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு ட்ராவல் ஜேர்னி தான் என்னோட இது இந்த கதையில. ப்ளஸ் நீங்க சொன்ன மாதிரி வந்து தமிழ் சினிமால ஹீரோ வில்லன் அப்படி இருக்காங்க, ஹீரோயின்ஸ் வந்து இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற மாதிரியோ இல்லை ஏதோ திணிக்கப்பட்டு ஹீரோயின்னு ஒருத்தங்க இருக்கணும் அப்படின்ற மாதிரி திணிக்கப்பட்டு பண்ற மாதிரி இந்த கேரக்டர் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து நான் வந்து இங்க ஒரு ஒன் ஆஃப் the major ரோலாக பண்ணியிருக்கேன். அந்த என்னோட ரோல் வந்து இந்த படத்துக்கு ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. ஸோ அந்த புள்ளியை சுற்றி இந்த கதை நிறைய ஓடிட்டு இருக்கு. அதுதான் வந்து இந்த இதில் சீசாவை பொறுத்த வரைக்கும். இதை தாண்டி ஹார்ட் பீட்டுக்கு அப்புறம் வந்து நான் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக என்னை வந்து நிரூபிக்கிற மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ். இப்போ ஹார்ட் பீட்டில் என்னை நிரூபிக்கிற மாதிரி ஒரு character, one of the biggest character I did, அதை நான் சொல்லுவேன். அந்த மாதிரி நெக்ஸ்ட் பண்ணுற கேரக்டர்ஸ் எல்லாமே என்னோட ஒரு சாஃப்ட் கார்னர்ல இருந்து வெளியில வர மாதிரி ஒரு இன்னொரு ஒரு வரப்போகுது.
ஓகே.
நான் இப்போ ஆஹா கொண்டு பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து என்னோட சாஃப்ட் கார்னர்ல இருந்து பாட்னியா இது அப்படின்னு நீங்க பாக்குற மாதிரி ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நான் பண்றதும் அந்த ஒரு வேர்சட்டிலிட்டியோட பண்ணணுன்ற ஒரு இதுதான் எனக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு கேரக்டர்ஸ் தான் நான் சூஸ் பண்றேன்.
ரக்கட் கேர்லா நடிக்கிறீங்களோ? நீங்க சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு. பயங்கர டெரரா வரப்போறேன், லேடி டானா வரப்போறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு.
அது அப்படி இருந்தாலும் பண்ணுவேன் கண்டிப்பா.
Okay okay sure. ஆக்சுவலாக இன்னொரு விஷயம், natty சார் தெரியும் அவர் எப்படி ஆக்ட் பண்ணுவாருன்னு சொல்லிட்டு. அண்டு நம்ம நிஷாந்த் ப்ரோக்கும் ஒரு பயங்கரமான கேரக்டர் இருக்குது. ஸோ போத் எக்ஸ்ட்ரீம் எமோஷன்ஸ் காட்டணும். நடுவில் நீங்கள் இருக்கீங்கன்னும் போது உங்களுக்கு எதாவது இருந்தது, நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம எப்படி பண்ணணும்?
எனக்கு ஆக்சுவலி இவரோட கேரக்டர் பார்த்து ரொம்ப பொறாமைங்க. நான் சொல்லிட்டேன் டேரக்டர்கிட்ட, சார் எனக்கு இவரோட கேரக்டர் பார்த்து ரொம்ப பொறாம.
ஓகே
அவர் கேட்கும் போதெல்லாம் நான் அவருக்கு கதை சொல்லும்போது நம்ம என்ன பண்ணுவோம், நம்மளோட கேரக்டர் பத்தி சார் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, நான் எதுல தெரியுமா டவுட் கேட்டேன், இவங்க கேரக்டர் இப்படி பண்ணுவாங்களா அந்த கேரக்டர் அப்படி பண்ணுவாங்களான்னு சார் பார்த்துட்டே இருந்தாரா அப்படின்ட்டு.
ஓகே.
அப்புறம் சொன்னேன், எனக்கு வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன கேரக்டர் இவரோட கேரக்டர். இவரை மாதிரி இவர் இந்த படத்துல பண்ணியிருக்க மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணுன்றது என்னோட ரொம்ப நாள் ஆசை. ஸோ வந்து ஏன்னா அதில் அவ்வளோ வேர்சட்டைலாக அவ்வளோ விஷயத்த காமிச்சிருப்பாங்க. சார் எழுதியிருக்கிறத அப்படியே நடிச்சு காமிச்சதையும் வந்து தாண்டி இவரோட விஷயத்த நிறைய இன்புட் போட்டிருப்பாரு. அதை பார்த்து நானே ரொம்ப ஓகே சூப்பராக இருக்குல்ல, நம்ம இந்த மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி ஒரு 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 கேரக்டர் தான் இது. ஸோ வந்து எனக்கு என்னன்னா வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணி இந்த மாதிரி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் பண்ண போகும்போது இதுக்கு அடுத்த லெவலில் தான் இருக்கணும், நான் பண்ணுறது இதுக்கு அடுத்த லெவலில் தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எல்லாருமே சொல்கிற அளவுக்கு இருக்கணும்னா நான் இப்போது யோசிச்சுட்டு இருக்கேன்.
கண்டிப்பா இந்த ஜோக் எல்லாருமே சொல்லிட்டு இருப்பாங்க, பாடினி அப்படி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆக்சுவலாக அந்த நேம் எப்படி அது நீங்க சேஞ்ச் பண்ணீங்களா இல்லை வீட்டில் வச்ச பேரே அதான்?
இல்லை இல்லை இல்லை, சினிமாக்காக நிறைய பேர் என்னோட பேரை சேஞ்ச் பண்ண சொன்னாங்க.
ஓகே
பட் ஆனால் நான் முடியாதுன்னு சொல்லிட்டு, because என்னோட அடையாளமே அதான் நான் பார்க்குறேன்.
ஓகே. ம்.
Because பாடினி அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்வேதா, நிவேதா, கவிதானா நீங்கள் ஒரு 10 பேரை பார்த்துருப்பீங்க உங்கள் லைஃப்பில்.
okay. ஓகே.
பாடினின்னு எத்தனை பேரை பார்த்துருப்பீங்க?
இல்லை நான்
என்னை மட்டும் தான் பார்த்துருக்கீங்க இல்லையா? ஸோ நானுமே என் லைஃப்பில் பாடினின்ட்டு
<laughs>
இது ரிஜிஸ்டர் பண்ணேன்.
ஓகே.
நானுமே என்னோட லைஃப்பில் பாடினின்ட்டு என்னோட பேரில் வந்து ஒரு சில விஷயத்தை தான், ஆனால் பர்சனாக யாரையுமே மீட் பண்ணல. ஒரு இனிப்பகம் பார்த்துருக்கேன், மலேசியாவில் ஒரு டெக்ஸ்டைல் ஷாப் பார்த்துருக்கேன், இப்படி தான் நான் பார்த்துருக்கேன். தவிர பட் அந்த என் பேருக்குரிய அர்த்தத்தோட ஒருத்தங்களை தனியாக நான் பார்த்தது கிடையாது. ஸோ என்னோட யூனிக்னஸாக நான் அதை ஒன் ஆஃப் the யூனிக்னஸாக அதை நான் ஃபீல் பண்ணுறேன். பாடினின்ற பேர் வந்து ஆப்வியஸ்லி எல்லா இன்டர்வியூலேயும் போட்டு தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தான் எனக்கு வந்து 18 தமிழர்கள் சேர்ந்து பேர் வச்சாங்க. அப்புறம் வந்து எனக்கு வந்து இந்த காக்கை பாடினியாருன்ற மீன் புலவியிலேருந்து தான் டிரைவ் பண்ணி எடுத்து வச்சாங்க. எனக்கு வச்சப்போ தமிழ் அகராதிலேயே அந்த பேர் கிடையாது, அதுக்கப்புறம் தான் ஆட் பண்ணாங்க. இதெல்லாமே பிளா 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 எல்லாத்துலேயும் சொல்லியாச்சு. வேற
ஓகே டன். எதிர்நீச்சல் கிளைமேக்ஸ் மாதிரி இருந்ததுங்க, பேர் தான் அப்படின்ற மாதிரி. ஓகே சார், நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகுது இல்லையா?
ஆமாம்.
இப்போ அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு நம்ம விரல் விட்டு என்ற அளவுக்கு படங்கள் ரிலீஸ் ஆகிருக்கும்.
ம்.
பட் இப்போ ஒரு வாரத்துக்கே விரல் விட்டு எண்ண முடியாத அளவுக்கு படங்கள் ரிலீஸ் ஆகுது. அது கூட நம்ம படமும் ரிலீஸ் ஆகுது அப்படின்னும் போது என்னெல்லாம் தேவைன்னு நினைக்கிறீங்க சார் ஒரு படத்துக்கு? நம்ம ஒரு படம் எடுக்கிறோம், ஒரு கதை பிடிச்சிருக்கோம், அது மக்களுக்கு சேரணும்னு எடுக்கிறோம்.
ம்.
பட் ஆனால் நம்ம படத்துக்கு கூட எண்ணற்ற படங்கள் வரும்போது அது மக்கள்கிட்ட போய் சேர முடியாமல் போயிடுதோ அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கு இல்லையா? அதை ஷேர் பண்ண முடியுமா?
ம். டெக்னாலஜியை மட்டுமே நம்பி வர படங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும் அப்படிங்கிறது நிறைய இல்லாமல் இருக்குது. மிகப்பெரிய பொருட்செலவில் எடுத்த படங்களும் கீழே வருது. நல்ல கதை இருந்துச்சுனாலும் அதில் நல்ல ஒரு ஒரு கருத்து இருக்குன்னாக்கா மக்கள் எப்பயுமே ஏற்றுக்கத்தான் செய்கிறாங்க. அது வந்து உண்மைதான். நிறையா தாட்டி அது வந்து நடந்திருக்கு. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய படங்கள் அந்த அந்த ரேஸில் ஓடுற மாதிரி ஓடி அடுத்த படங்கள் வரும்போது நம்ம மக்கள் வந்து பிக்கப் ஆகி புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வர நேரத்தில் தூக்கப்படுது இல்லை, அதுதான் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். இப்போ அந்த அந்த கும்பலில் வரும்போது இப்போ நம்ம ஒவ்வொரு படமும் எடுத்திருக்கவங்க அவங்களுக்கு பிடிச்சி தான் எடுத்திருப்பாங்க. அதே மாதிரி தான் நம்மளும் இந்த படத்தை நம்ம மனசுக்கு ஒப்பி இது வந்து எந்த அளவுக்கு இது வந்து ஆடியன்ஸ் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் எடுத்திருக்கோம். இது வந்து என்னென்னாக்கா கண்டிப்பாக எத்தனை கூட்டத்தில் வந்தாலும் நம்ம படம் தனியாக தெரியும் அப்படிங்கிறது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, எந்த படமும் எந்த படத்தையும் தோக்கடிக்காது. எந்த படத்தினாலும் எந்த படமும் தோக்காது. நல்லா இருக்க படங்கள் நல்லபடியாக போகும்.
Okay.
That's all.
Okay sir, super. And நீங்கள் சொல்லியிருந்தீங்க ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸோடு நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன மாதிரியான ரோல்ஸ்லாம் கண்டிப்பாக வந்தாலும் நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு எதாவது இருக்கா?
ஒரு சிலது இருக்குங்க. லைக் ஒரு சில இன்டிமசி சீன்ஸ் நான் பண்ண மாட்டேன், ஒரு சில போல்ட் கைண்ட் ஆஃப் சீன்ஸ் நான் பண்ண மாட்டேன். இந்த மாதிரி எல்லாமே இருக்கும் எனக்கு. ஸ்க்ரீனில் வந்துட்டு லைக் இதுக்கு இதை தாண்டி என்னால் பண்ண முடியாதுன்றது வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். லைக் இப்போ எனக்கு வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹார்ட் பீட் எடுத்துக்கோங்களேன், அது குட்டி குழந்தையிலேருந்து ரொம்ப பெரியவங்க வரைக்கும் என்கிட்ட வந்து பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அவங்களே வந்துட்டு எனக்கு அதே குட்டி குழந்தை என்னை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு சோஷியல் மீடியாவில் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. நான் வந்து போடுற கண்டென்ட் வந்து கொஞ்சம் ஃபேமிலி ஆடியன்ஸாக போட்டால் அந்த குழந்தையும் பார்க்குற மாதிரி இருக்கும். இப்போ நான் அதையும் தாண்டி வேற மாதிரி போட்டேன்னா அது கொஞ்சம் ஆக்வர்டான சுச்சுவேஷன் க்ரியேட் ஆகும். ப்ளஸ் என்னோட ஃபேமிலியுமே பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு விஷயம் இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி கண்டென்ட்டை நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறேன். That's it. மற்றபடி வந்து கொஞ்சம் சேலஞ்சிங்கான ஒரு ரோல்ஸாக அடுத்து பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே, ரெஸ்பெக்ட்டுங்க. ஓகே, சூப்பர். நிறைய பேர் எல்லாருமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஷேர் பண்ணும்போதே தெரியுது எல்லாரும் எவ்வளோ எஃபோர்ட் இந்த படத்துக்காக போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் டீம் ஒர்க்குமே வந்து தெரியுது. டீம் ஒர்க் நெவர் ஃபெயில்ஸ்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி கண்டிப்பாக சீசா அவங்க எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய பிரேக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு provoke TV சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
100%.
அண்ட் அடுத்தடுத்த கட்டத்துக்கும் கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் போவீங்க அப்படின்னு சொல்லிட்டு provoke TV சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். அண்ட் நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி,
நன்றி, நன்றி சார்.
நன்றி
நன்றி,
நன்றி, நன்றி, நன்றி.
நன்றி, thank
நன்றி, ரொம்ப நன்றி.
Thank you.
you.
Thank you.
Thank you, thank you.